வணக்கம் நண்பர்களே, உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கூட்டமாக கருதப்படும் கும்பமேளா பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கோடிக்கணக்கான பக்தர்கள் புனித நதிகளில் ஸ்நானம் செய்து தங்கள் வாழ்க்கையில் ஒரு புனித மாற்றத்தை அடைகிறார்கள். கும்பமேளா பற்றி முழுமையாக அறிந்து கொள்வீர்கள். சந்திரன் மறைந்தாலும் சூரியன் மறைந்தாலும் ஆன்மீகம் மறையாது. இதை உணர்த்தும் இந்த பிரம்மாண்ட நிகழ்வை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வாருங்கள். கும்பமேளா என்பது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கூட்டமாகும். இது இந்தியாவின் 4 புனித நகரங்களில் ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை நடைபெறுகிறது. பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக். இந்த ஆண்டு 2025இல் மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 26 வரை நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு அதன் ஆன்மீக முக்கியத்துவம், வரலாறு மற்றும் நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை விரிவாக அறிய.